Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு ரொம்ப குயிக்கா rasam recipe எப்படி பண்றதா பார்க்க போறோம். நம்ம சேனல்ல லேட்டஸ்டா ரசப்பொடி ரெசிபி போட்டிருக்கோம். அந்த ரசப்பொடியை வச்சு இந்த rasam எப்படி ரெடி பண்றதா பார்க்க போறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான்ல ஆளுங்கிற பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு முதல்ல ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் நாம வரமிளகா சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரசப்பொடியில வரமிளகா சேர்த்துருக்கோம். அதனால வந்து ஒரு 3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து தோல் எடுத்துட்டு நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று வந்து பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமா குழஞ்சி வர கொஞ்சமா ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு இங்கேயே சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா வந்து தக்காளி குழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்த புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குவான்டிட்டி rasam வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம ரசப்பொடியில மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரசப்பொடியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கூடவே கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலைகளும் இதுல வந்து தூவி விட்டுட்டு பாருங்க, தூவி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். இது கொதிச்ச பிறகு நல்லா வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா வாசனை கமகமான்ட்டு நல்ல டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இது கொதிக்கும் போதே வாசனை நல்ல ஒரு வாசனை இருக்கும். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாத்திர வேண்டியதுதான். நான் எடுத்த புளி அளவு இந்த பவுலுக்கு ஏற்ற மாதிரி தான் புளி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி rasam வச்சிருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான கமகமான ஒரு rasam வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல்ல ஆல்ரெடி நிறைய rasam recipe போட்டிருக்கோம். மிளகு rasam, தூதுவளை rasam, kalyana veetu rasam எல்லாமே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ரசப்பொடி ரெசிபியும் நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனல் நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.